வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்பார்த்த செந்தில் பாலாஜி அவர்களின் ஜாமீன் இன்று வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட அனைத்து அதிகாரப்பூர்வமான தகவல்கள் அனைத்தையுமே வெளியிடப்பட்ட மறு நிமிடம் உச்சநீதிமன்ற தீர்ப்பு தேதி குறிப்பிடாமல் செந்தில் பாலாஜியின் வழக்கை ஒத்தி வைத்திருக்கிறது. அதிகாரம் அனைத்துமே தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகளின் கட்டுப்பாட்டில் வந்துவிட்டது. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எம்எல்ஏ பதவி இருப்பதால் அதனை பயன்படுத்தி ஜாமீனில் வெளியே சென்றால் எங்களுடைய ஆதாரங்கள் அனைத்தையும் அவர் அழித்து விடுவார். 250 நாட்களுக்கு மேலாக செந்தில் பாலாஜி அவர்கள் ஆரம்பகால கட்டத்தில் எந்த ஒரு ஒத்துழைப்பும் எங்களிடம் கொடுக்கவில்லை. தற்பொழுது வரை ஒத்துழைப்பு கொடுக்காமல் தான் தமிழக வழக்கறிஞரிடம் அனைத்து எதிர்ப்புகளை தெரிவித்து வருகிறார். செந்தில் பாலாஜி அவர்களது வழக்கறிஞரை வடமாநிலத்தில் இருந்து கொண்டு வந்தால் இந்த வழக்கு மிக மிக அதிக நாட்கள் நீடிக்காமல் குறைந்த நாட்களிலேயே வழக்கை முடித்து விடலாம். இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்டறிந்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தற்பொழுது செந்தில் பாலாஜி அவர்கள் சட்டத்திற்கு விரோதமாக பண பரிவர்த்தனை செய்தது மட்டுமல்ல, அமைச்சராக இருந்து கொண்டு பல கோடிகள் ஊழலை செய்திருக்கிறார். மின்சாரத்துறை அமைச்சராகவும் மதுவிலக்குத்துறை அமைச்சராகவும் செந்தில் பாலாஜி அவர்கள் பதவி வகித்த பொழுது பல ஆவணங்களை கொள்ளையடிக்கப்பட்டிருப்பதாகவும் சட்டத்திற்கு விரோதமாக அரசு சொத்துக்களை ஊழல் செய்திருப்பதாகவும் செந்தில் பாலாஜிக்கு எதிராக நீதிமன்றத்தில் புதிதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் வழக்குகளை தாக்கல் செய்திருப்பது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மேலும் நெருக்கடியை கொடுத்துவிட்டது. வலி தாங்க முடியாமல் செந்தில் பாலாஜி நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை வழக்கறிஞர் துஷார் மேத்தா அவர்களை தாக்கவும் முயற்சித்தார். இதனால் ஒரு மணி நேரம் உச்சநீதிமன்றத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. காவல்துறையினர்கள் உடனடியாக புழல் சிறையில் செந்தில் பாலாஜி அவர்களை அழைத்து செல்ல நீதிபதி உத்தரவை பிறப்பித்து தேதி குறிப்பிடாமல் இந்த வழக்கை ஒத்திவைத்திருக்கிறார். நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், செந்தில் பாலாஜி அவர்கள் அதிமுகவின் ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கும் பொழுது 100க்கு மேற்பட்டவர்களிடம் வேலை வாங்கி தருவதாக பண மோசடி செய்தார். சுமார் 70 கோடி ரூபாய் பண மோசடி செய்தார். தற்பொழுது திமுகவின் ஆட்சியில் மின்சார மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வு அமைச்சராக இருக்கும் பொழுது கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 14ஆம் தேதி இரவோடு இரவாக செந்தில் பாலாஜி அவர்களை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்தார்கள். தற்பொழுது வரை ஒரு வருடம் 6 மாதங்கள் முடிவடைந்து விட்டது. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இந்த முறையும் ஜாமீன் கிடையாது. தேதி குறிப்பிடாமல் நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது.